உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 232 பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, தெளிவா உங்களுடைய கேள்வியை கேளுங்க. Date of birth, time, place of பர்த்லாம் போடுங்க. கிரகங்கள் எல்லாம் நீங்க போடாதீங்க. நான் உங்களுக்கு டிஸ்பிளே பாருங்க, ரெடி பண்ணி வாங்கி வச்சிருக்கேன், உங்களுக்கு அதையே காட்டுறேன், சரிங்களா? வணக்கம் sir, very well explained Vimal Sach சொல்லியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள். மணி சையா, மிக அருமை குருஜி. என் கணித ஜோதிடப்படி 25ஆம் தேதி கேது பிறந்தவர்கள் வாழ்நாளில் அதிக போராட்ட வாழ்க்கை, நன்றி. பிறவி எண் 7, விதி எண் 1, சூரியன் பகை எல்லாம் போட்டிருக்கிறார். அவர் கொஞ்சம் எண் கணிதத்தில் ஆர்வம் ஜாஸ்தி. பொதுவாக 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு போக்குடன் இந்த லோகாயுதத்துல உலக வாழ்வியல்ல இணைந்து ஏற்றுக்கொண்டு அவர்களுடன் கருத்து ஒற்றுமையுடன் இருக்க முடியாது. தனியா தெரிவாங்க, வித்தியாசமாக தெரிவாங்க. 7ஆம் தேதி பிறந்தால், 7ஆம் தேதி பிறந்தவர். இப்போ இவர் மணி ஐயாவே பார்த்தீங்கன்னா அந்த மணிரத்னம் டைலாக் மாதிரி பதிவு போடுவார் பாருங்க. அப்படியே ஒவ்வொரு வார்த்தை நம்மளா புரிஞ்சுக்கணும், ஒரு கோர்வே இருக்காது, புரியுதா? அதுதான் அந்த இவங்களெல்லாம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமம். நான் இலவசமாக ஜோதிடம் பார்க்குறேன் அப்படிம்பாரு, இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன் அப்படிம்பாரு. எனக்கு இந்த இதுதான் கேதுவோட வேலை. அவரும் நானும் ஒரே ராசி தான். ஏன் என் வாழ்வாதாரங்கள் இப்படி, அவருடைய வாழ்க்கை இப்படி? ஆக அவருக்கு சந்திரன் கேது சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. இந்த கேதுனுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள், அதிமேதாவிகள், அதே மாதிரி சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், வித்தியாசமானவர்கள், நிறைய சொல்லிட்டே போகலாம். Super explanation sir Kannan, thank you. காதல் முறிவு ஏற்பட்டது ஏன்? அந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு லவ் ஃபெயிலியர் சார் அப்படின்னு சொல்லி, லவ் ஃபெயிலியர் வந்து அப்படின்னு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய லக்னாதிபதி 7ஆம் பாவாதிபதியுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் கெட்டாலும், 5ஆம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் இணைந்து கெட்டாலும், 5 7 அதிபதிகள் கெட்டிருந்தாலும் நாம் நினைச்ச மாதிரி லவ் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகுது. காதல் முறிவு ஏன்? உங்களுக்கு என்ன அமைப்பில் இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. 29/8/88.
29/8/88 9:10. ரைட். இப்போ இவருக்கு என்னாச்சு? பேர் வந்து இது ஆனா பெண்ணான்னு போடல, பட்டு வாசு அப்படிங்க வைக்கும்போது ஆண் ஜாதகம். லக்கணம் 7. இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு அப்படின்னா ஐந்தாம் பாவாதிபதி வக்ரம், இதுதான் பிரச்சனை. ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாகி விடுகிறது. அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு? கேதுனுடைய ஸ்டார்ல இருக்கு. மூலம் 1ஆம் பாதம். கேது டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடிய பிளானட் இல்லையா? அந்த கேதுனுடைய திசையும் அவங்களுக்கு நடக்குது. பட் இது வந்து 2020ல இருந்து தான். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்த திசை புதனுடைய திசை, லக்னாதிபதி திசை. அதில் 2010 லவ் ஃபெயிலியர்னு சொல்லியிருக்காரு. சார், பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் லாஜிக் இருக்கு. 8க்குடையவன் 7இல், அதை விட்டுருங்க. 7க்குடையவன் 9இல், இதெல்லாம் திருமணத்துக்கு உண்டான கேள்வி. காதலுக்கு உண்டான இடத்துக்கு வருவோம். 5, ஐந்தாம் பாவாதிபதி வக்ரம். அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திர சாரம், நட்சத்திர அதிபதி யாருன்னா கேது. அந்த கேது வந்து இது மாதிரி டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டுருங்கிறத என்னுடைய ஆய்வு. அல்லி நடராஜன் அவர்கள், Malaysia. Such a clear explanations, simple and very easy to understand. Thanks for educating astrology students. வந்து இதை பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று அந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். சபியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, sir explain love marriage success videos. Sir, ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் பாவாதிபதி உச்சம் பெற்று 2இல், என் ஜாதகம். அது லவ் வந்து சக்சஸ். லவ்னா விரும்பிய பெண், உறவு பெண், தாய் மாமன் பெண். நினைச்சதை சாதிச்சோம், காத்திருந்து திருமணம் செஞ்சோம். அதுக்கு என்ன காரணம்? ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில். நான் சொல்றேன் இல்லையா, அந்த ஐந்தாம் பாவாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். எனக்கு ஐந்தாம் பாவாதிபதி உச்சம் பெற்று குடும்பஸ்தானத்தில், அப்ப என் விருப்பப்படி குடும்பம் அமைந்தது. என்னுடைய ஜாதகமே ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்றேன். சுந்தரேஷ் அண்ணா, எனது மகனுக்கான கேள்விக்கு 227இல் பதில் தந்தீர்கள், நன்றிங்க. இப்போது ஒரு கேள்வி உங்களிடம். காதல் கலப்பு திருமணத்திற்கு மூன்றாம் பாவகம் அதனுடைய அதிபதி தொடர்பு பெறுமா?
ஒரு வீடியோ போடுங்கள். மேலும் அது செயல் ஸ்தானம் அல்லவா? வீரியம் தைரியம். அவர் லக்னத்திற்கு 6, 8 மறைந்தால் ஜாதகரின் செயல்பாடு சோம்பேறி மாதிரி ரொம்ப குறைவாக இருக்குமா? திட்டம் போடுவார், நடத்த மாட்டாரா? அப்போ காதலர்கள் வாய்ப்பு கிடைத்தவுடன் திருமணம் செய்து கொள்வார்கள் தானே? அந்த பாவகம் கெட்டால் இவர்களுக்கு காதல் வந்தாலும் செயல்பட தயக்கம் வருமா? துணிவு வராதா? அந்த ஸ்தானம் வலு குறைந்தால் வெறும் ஆசையோடு போய்விடுமா? கேள்வி எல்லாமே கரெக்டு. இதுக்கு ஏதாவது உதாரண ஜாதகத்தை போட்டு தான் சொல்ல முடியும். அப்பதான் உங்களுக்கு புரியும். சும்மா சொன்னா புரியாது. ரைட். ஏதாவது நீங்கள் டேட்டா பொறுத்து டைம் இருந்தால் கொடுங்க. தங்கராஜ் அவர்கள் டேட்டா பார்த்து டைம் கொடுத்துட்டார். என்ன படிக்கலாம்? நல்ல கேள்வி. என்ன படிக்கலாம்? ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இதில் நீங்கள் கரெக்டாக டேட்டா பார்த்து டைம்லாம் கொடுத்தீங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவேன். 7/3/2011 7:02 AM. ஆனா பெண்ணான்னு போடணும் சார். கோயமுத்தூர். ஆண் பெண்ணுக்கெல்லாம் பலன் மாறாது. சில படிப்புகள்லாம் வந்து நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா ஆண்களை கொடுப்போம், சரிங்களா? கும்ப லக்கணம், 10ஆம் பாவாதிபதி பர்கூர் எல்லாம் கொடுத்துருக்காரு. எந்த பிளானட் இது இல்லை. கோயமுத்தூர். அதாவதுங்க கும்ப லக்கணம், 10ஆம் பாவாதிபதி செவ்வாய். 2011ங்கும் பொழுது இப்போ வந்து வயசு 14 தான் ஆச்சு. நீங்கள் ஒரு பயாலஜி குரூப் எடுத்தீங்கன்னா மருத்துவத்துறைக்கு நிறைய தொடர்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன். அதுக்கு அடுத்தது இது பையனாக இருந்தால் சிவில் இன்ஜினியரிங் எடுக்கலாம். பொண்ணாக இருந்ததுன்னா சிவில் இன்ஜினியரிங் வேண்டாம், ஆர்கிடெக்ட் போகலாம், சரிங்களா? அதே மாதிரி மெக்கானிசம், மெக்கானிக்கல், பெட்ரோ கெமிக்கல்ஸ் இதெல்லாமே இதில் தொடர்பில் இருக்குது. ஆக 10ஆம் பாவாதிபதி செவ்வாய் சூரியன் சேர்க்கை, இது அரசாங்க ஊழியராக வரத்துக்கு உண்டான ஜாதகமும் கூட. நல்லா மெடிக்கல் லைன் எடுங்க, மருத்துவம் படிக்க வைங்க. மருத்துவம் படித்து இந்த ஜாதகர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அரசு மருத்துவராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள்.
சார், ஜாதகத்தில் என்ன பிளானட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஷட்பலம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார் பிவி வாசு. வாசு நமக்கு ரெகுலராக கேள்வி கேட்கிறவர் தான். வாங்க, 6 வகையான வலிமை ஒரு பிளானட்டு. சஞ்சாரம், இயற்கையான சஞ்சாரம், நைசர்கிக பலம், ஸ்தான பலம், திக்கு பலம், பார்வை பலம், இது எல்லாமே ஆட்சி உச்ச பலம், நக உன்னத பலம், இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு கரெக்டாக ஷட்பலம்னு சொன்னாங்க. அந்த கிரகம் அந்த திசை நடந்ததுன்னா ஷட்பலத்தில் வலிமை பெற்று அதிகமான ஒரு ரேஷியோவில் இருந்து திசை நடந்ததுன்னா நம்பிக்கையாக இருக்கலாம். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட, ஷட்பல ஆய்வு செய்யக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் உட்காந்து, இது உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் ஷட்பலத்தில் நன்றாக இருந்தால் அதில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத சொல்ல கேட்கும்பொழுது அடுத்தது ஜாதகர் கிரகிச்சிட்டு வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றங்களை பெற முடியுங்கிறது என்னுடைய அனுபவ கருத்து. இதுதான் ஷட்பலம். எல்லாமே ரெட் லைனுக்கு மேலே பக்காவாக இருக்கு பாருங்க. ஷட்பலத்தில் அதிக வலிமையும் உங்கள் ராசியாதிபதி தான். அடுத்தது உங்கள் லக்னாதிபதி. நல்ல திறமை இருக்கணும். திறமையை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாமே. அதுக்கப்புறம் தசாநாதன் கேதுக்கு ஷட்பல வலிமையெல்லாம் கிடையாது. ஷட்பலத்தை எப்படி பார்க்கறது இங்கே இருக்கு பாருங்க. ஸ்தான பலம் இங்கே முதல்ல பாருங்க. உச்ச பலம், சப்த வர்ஜக பலம், யுக்ம பலம், கேந்திர பலம், திரேக்கான பலம், இதெல்லாம் சேர்த்து ஸ்தான பலம்னு சொல்லப்படுது. அதுதான் உங்களுக்கு சூரியனுக்கு இவ்வளவு, சந்திரனுக்கு இவ்வளவுன்னு இந்த இடத்துல கொடுக்கப்படுது. இங்க பாருங்க, திக் பலம் அதுங்கிறது நகோன்னத பலம், பட்சம், திரிபாகம், வருஷம், மாசம், தினம், ஹோரம், ஹோரா, அயனம், யுத்தா, இது எல்லாமே சேர்த்தது திக்பலம். அடுத்தது காலபலம், ஜேஷ்ட பலம், நைசர்கிக பலம். ஜேஷ்டான சஞ்சாரம், இயற்கை சஞ்சாரம் நைசர்கிகம், திரிகாபலம், மொத்த ஷட்பலம், இந்த பார்வை, இது எல்லாமே சேர்த்து வரக்கூடிய இந்த தேவையானது பார்த்தீங்கன்னா ஷட்பலம் ஆள் ரூபம்னு சொல்லுது. இது இத்தனை ரூபம் எடை அப்படின்னு சொல்லுது. குறைந்தபட்ச அளவு தேவையானது எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதனுடைய மொத்த இதுதான். இது ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு இது புரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு இதை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆக உங்களுக்கு என்ன ஆயிடுது, எல்லா கிரகங்களும் அந்த ரேஷியோ, அந்த ரெட் லைன் கிராஸ் பண்ணி போயிடுச்சுன்னா நல்ல டேலண்ட்லாம் இருக்கும். அந்த திசா புத்திகள் வரும்பொழுது உங்களுக்கு அதனுடைய பலன்களை, இப்போ சுக்கிர திசை வருதுன்னு வைங்க, 2027 1.12 ஆள் ரூபம்னு சொல்லக்கூடிய பலம் இடையில வருது. அப்போ அந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், தன பாக்கியம், பொன்பொருள் ஆடை ஆபரணம், மண்மனை வாகனாதிபதி யோகங்கள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த திசை வர வரைக்கும் காத்திருக்கணும். சரிங்களா? அடுத்தது, ராகு கேதுவை வைத்துதான் இன்றைய ஜாதகம் பார்ப்பவன் பிழைப்பு நடத்துகிறான். இவர்களை தடை செய்தால் திருமணம் குடும்பங்களை பார்த்து நல்ல முறையில் நிச்சயிக்கப்படும்னு ஒரு சமூக ஆர்வலர் சொல்லியிருக்கிறார், காளிதாஸ். உண்மை. செவ்வாய் தோஷத்தை வச்சு ஒரு படமே ஓட்டினாங்க. கன்னி ராசின்னு பேர் படத்துக்கு பேரு, செவ்வாய் தோஷத்தினுடைய பாதிப்புகள்னு சொல்லி. கடைசியில் செவ்வாய் தோஷங்கிறது ஒண்ணு இல்லைன்னு போயிடுச்சு. அந்த ரூல்லாம் அவுட் ஆஃப் ரூலாக போயிடுச்சு. இப்போ ராகு கேது 2005லேருந்து இப்போ 20 வருஷமாக தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. நீ அடுத்த ஜென்ரேஷன் வந்து இது உண்மை இல்லைங்கிற ஒரு நிலைக்கு கண்டிப்பாக வருவார்கள். வரும்போது என்னை நினைத்து பார்ப்பார்கள். நான் போட்ட வீடியோக்கள் அந்த யூடியூப் இருக்கும் வரை ராகு கேதுக்கு சுத்த ஜாதகம் சேர்க்கலாமா? 10 100 ஜோசியர்ல நான் ஒரு ஆள் தான் சொல்லிட்டு இருக்கேன். மீதி 99 பேர் எப்படி இருக்காங்க தெரியுமா? சேர்த்தவங்க. எனக்குமே ராகு கேது, எனக்கு 2ஆம் இடத்துல ராகு, என் மனைவிக்கு 2ல ராகு. நாங்கள் கல்யாணம் பண்ணி எந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு தானே தெரியும், கால் நூற்றாண்டுகளாக. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஆய்வு செய்யணும். இந்த ராகு கேதுக்கு ராகு கேதை சேர்க்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றேன், நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்படிதான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கணும். சேர்த்தால் என்ன நடக்குங்கிறது விளக்கம் கொடுக்கணும். அது என்னவாயிடுச்சு, உனக்கும் லக்கணத்துல ராகு, ஆமா, அது அந்த பொண்ணுக்கும் லக்கணத்துல ராகு, தோஷத்துக்கு தோஷம் சரியா போச்சு. ஆக ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வருதுன்னு வையேன், அதையும் பிரச்சனையும் அதுவும் அந்த பொண்ணும் அந்த பிரச்சனையை பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு பிரச்சனையாகவே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கணும். இதானே. கண்ணு செக் பண்ணுறதுக்காக போனேன். நமக்கு ரீடிங் கிளாஸ் தான். ரீடிங் வந்து அந்த பெண் டாக்டர் என்ன கேட்டாங்க, தூரத்துலலாம் எல்லாம் தெரியுதா சார்? ஓ நல்லா தெரியுதுமான்னு. அப்படிங்களா, உங்களுக்கு தூர பார்வையே கம்மின்னாங்க. இல்லைங்க நல்லா தானே, நைட்லலாம் கார் ஓட்டுவீங்களா? தாராளமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேனுங்க. அந்த கேலண்டரில் தேதி என்ன தேதி பாருங்க, அதில் படம் போட்டிருக்கு, அது என்ன படம் அது பாருங்கன்னு. ஸ்மஜ் ஆன மாதிரி இருக்குது, சரியாக தெரியலைங்க, கொஞ்சம் நெருங்கி போனால் தானேங்க தெரியும்னு சொன்னேன். இதான் சார் தூர பார்வை, உங்களுக்கு வெறும் 30% தான் தூர பார்வையே இருக்குது தெரியுமா, நீங்களாம் பர்மனெண்ட்டாக கிளாஸ் போடக்கூடிய ஆளுன்னாங்க. இந்த ராகு கேது இப்படித்தான், உனக்கும் ராகு எனக்கு ராகு. இப்போ எனக்கு 2ல ராகு, என் மனைவிக்கு 2ல ராகு. ரெண்டு பேர்கிட்டயுமே ரகசியமாக பணத்தை சேமித்து வைக்கவே முடியல. ஒருத்தவங்களாவது வந்து ராகு கேது இல்லாமல் இருந்திருந்தா ஏதோ கொஞ்சம் சேஃப்டி இருக்கும் இல்லையா? இந்த ரெண்டாம் பாவகத்து ராகு என்ன செய்யுது எனக்கும், 6250 ரூபா பேங்க்ல இருக்குன்னு இந்த கேமராமேனுக்கு தான் தெரியும். 3.5 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கும் அதே தான் இருக்கு. என் மனைவிட்ட பார்த்தா அவங்க எல்லாமே ஜீரோ பேலன்ஸ். இதெல்லாங்க வருங்கால ஜோதிடர்களுக்கு நாம் எடுத்து சொல்லக்கூடிய அனுபவங்களை தெரிஞ்சுங்க. ரெண்டாம் பாவகம் தனபாவகம், ரெண்டாம் இடம் சேவிங்ஸு, ரெண்டாம் இடம் ரகசியம். ரகசியமாக இருந்தால்தான் காரியம் நடக்கும். நம்மகிட்ட ரகசியமே இல்லையே, அவங்கள்ட்டையும் இல்லையே. ஒன்று ரகசியமா இருக்கணுங்கிறது பரிகாரம். இந்த மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு, ஏன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க இதுல, ராகு கேதுவை வைத்துதான் இன்றைய ஜாதகம் பார்ப்பவன் பிழைப்பு நடத்துகிறான். இதை விட என்ன என்னையும் தான் சேர்த்து சொல்றீங்க. ஏன்னா அந்த துறையில தான் நான் இருக்கேன். அவன் இவன் என்று ஏக வசனத்துல சொல்லும்போது காளிதாசுக்கு நானும் தான் அது. இவர்களை தடை செய்தால் திருமணம் குடும்பங்களை பார். இது ஒரு நல்ல விஷயம் தானே. இதை தடை செய்யணும். அப்ப நல்லா படிக்கணும், ஆய்வு செய்யணும். அதன் பிறகு மக்களுக்கு நம்ம வழிகாட்டணும். swaminathan என்பவர் ஐந்தாம் பாவகத்தில் சனி ராகு, அடுத்து வரும் ராகு திசை எப்படி இருக்கும்? இது கேள்வி. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் டைம் 26/4/1979, திருநெல்வேலி. இப்போ பார்த்தீங்களா, நான் பாட்டுக்கு திருப்பூர் போட்டிருக்கேன் இல்லையா? இங்கே பாருங்க, மேச லக்கணம் 0049. அவர் பிறந்த ஊர் திருப்பூர் இல்லை, திருநெல்வேலி. இது வந்து 1 மினிட்ல லக்கணம் மாறுது. இந்த இடத்துல தான் நீங்கள் கஸ்ப் லக்கணம் கரெக்டாக எக்ஸாக்டாக ஊரெல்லாம் போடணும். அதில் மாறலாம். மேச லக்கணம் 0047, ரைட். இப்போ வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு 4 டிகிரி அப்படிங்கும் பொழுது ஒரு 3 டிகிரி கிட்டத்தட்ட இங்கே வந்துருச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலை டிகிரி இல்லை, பாகை கலை. சார் உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்தில் சனி பிளஸ் ராகு. இந்த ராகு முதல்ல யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். ரெண்டாம் பாவாதிபதி 12, சரிங்களா? அதே மாதிரி உங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருந்து யோகத்தின் அடிப்படையில் ஷேர் மார்க்கெட் இது மாதிரிலாம் போய் நீங்க போனீங்கன்னா லாஸ் ஆயிடுவீங்க. அதுபோக பூர்வீகம் அப்படிங்கிறது தான் ஐந்தாம் இடம். அங்கே இருந்து எந்த தொழில் செஞ்சாலும் பெரிய வெற்றி கிடைக்காது. அதனால் அந்த இடத்த விட்டு வேற பக்கம் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் மாறலாம். அதுபோக ஐந்தாம் இடத்து ராகு என்பது மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பங்கள், இது மாதிரியான சூழ்நிலை, எதிர்பார்க்குற மாதிரி பிள்ளைகள்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வரத்து இருக்காது நமக்கு. அவங்க சார்ந்த செலவினங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய நீங்களாக உங்களுடைய ட்ரீம் கனவுகள் அப்படிங்கிறது ரெட்ரோகிராட் பிளானட் இல்லையா, அதே சனி அங்கே வக்கரமாகி பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி வக்கரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அதே மாதிரி ராகுவின் சேர்க்கை இருக்கும் பொழுது அது அவ்வளவு சிறப்பில்லை. 1 to 1 ஒரு டைம் ஜாதகத்தை எடுத்துட்டு 2027 தான் நல்ல மெதுவாக டைம் எடுத்துக்கிட்டு வாங்க. நாம் அதே நேரத்தில் இன்னைக்கு 232 நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடித்தோம். இனி அடுத்த 233இல் இன்னும் சில கேள்வி பதில்களோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.